மக்களே, நம்ம வாழ்க்கையிலே நம்மோட வாழ்நாள் முழுக்க நம்மளை கவனிச்ச பெற்றோர்கள், நம்மோட பாசத்துல இருந்த உறவினர்கள், நம்மோட கைய பிடிச்சிருந்த அப்பா, நம்மள தாலாட்டி தூங்க வைத்த அம்மா, இவர்களெல்லாம் ஒரு நாள் நம்ம கையிலிருந்து தவறி இந்த உலகத்தை கடந்து போயிருப்பாங்க. மனிதன் பிறந்தவன் இறப்பறது உறுதி. ஆனா அன்பு கொண்ட ஆன்மா ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாது. நம்ம கண்ணுக்கு தெரியாது என்பதால தான் அவர்கள் இல்லை என நம்மளை நம்ப வைக்கிறது. ஆனா உண்மையில் அவர்கள் நம்மை விட்டு போகவில்லை. நம்ம வீட்டின் மூலையில் நம்மை பார்த்து கொண்டு நிற்பவர்களின் நிழலாகவும், நம்ம தூக்கத்தில் நம்ம நெஞ்சைத் தடவுற உணர்ச்சியாகவும், நம்ம சோகத்துல நம்ம தோளில் கை வைத்த மாதிரி உண்டாகிற ஒரு மென்மையான அன்பாகவும் அவர்களின் ஆன்மா இருக்கிறது. ஒரு தாய் இறந்துவிட்டால் அவளோட உடம்பு தான் போகுது, ஆன்மா போகவில்லை. அந்த தாய் எப்போதுமே தன் குழந்தையின் மேல் மனதை வைக்கிறா. அந்த குழந்தை நல்லா சாப்பிடுறானா, நல்லா தூங்குறானா, உடம்பு சரியா இருக்குதானா, எல்லாமும் ஒண்ணு அவளோட ஆன்மாவுக்கு தெரியணும். நம்மோட பிரச்சனைகள் எல்லாம் அவங்க ரொம்ப அவதியோட உணர்றாங்க. ஆன்மா என்றால் அது மனித உடலின் எல்லைகளை கடந்து இருக்கும் ஒரு உணர்ச்சி. அது பசியோ தாகமோ இல்ல, அது உடம்போ சதமோ இல்ல. ஆனா அதுக்கு அன்பு இருக்கிறது, நம்மை பற்றிய அக்கறை இருக்கிறது. நம் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் அவர்களின் ஆன்மாவை நடுங்க வைக்கும். பலர் சொல்வார்கள், இறந்த மனிதர்கள் ஒரு வருடத்துக்கு முன் கனவில் வரக்கூடாது என்று. இப்படி யாரு முடிவு பண்ணினாங்க? ஒரு தாய் இறந்துருச்சு, ஒரு பிள்ளை அவளை காத்து காத்து அழுது கொண்டு இருக்கிறான். அந்த அம்மா சொல்வாளா, என் பிள்ளை அழுதாலும் நான் ஒரு வருடம் கழிச்சாதான் கனவுல வர்றேன் நானு. அம்மா என்றால் அன்பு, அன்பு என்றால் எல்லை இல்லாத பாசம். அதே மாதிரி ஆன்மாவும் எந்த விதியையும் எந்த சடங்கையும் கேட்காது. அன்பு உள்ள இடத்துக்கு அது நேரா வரும். சில சமயம் நம்ம கஷ்டத்துல நம்ம தந்தை கனவில் வருவார், நம்ம நிம்மதிப்படுத்துற மாதிரி பேசுவார். அது பாவமோ தவறோ கிடையாது, அது ஆன்மாவின் அன்பு. சிலர் மறந்து போய் போகிறார்கள். ஆன்மா வர்றது பயமா இல்ல, அது நினைவுபடுத்துறது, நான் இன்னும் உன்னோட இருக்கேன்னு. திதி பிண்டம் எதுக்காக செய்கிறோம்? அது ஒரு கடமை அல்ல. அது நம்ம பழைய தலைமுறைய நினைவுபடுத்திக் கொள்ளுற நன்றி. நம்மை உயிரோட வச்சவங்கள், நம்மை வளர்த்தவர்கள், அவர்களுக்கு நம்மால் செய்யக்கூடிய ஒரு சிறிய அன்பு.
திதி நேரத்துல அவர்கள் நிச்சயம் வந்து நம்ம வீட்டின் வாசலில நிப்பார்கள். நம்ம கைய தொட முடியாது, நம்மளோட பெயரை கூப்பிட முடியாது. ஆனா நம்ம செய்கைய உணருவாங்க. அவர்களுக்கு அது ஒரு பாசமான அர்ச்சனை. உலகம் அவர்களை மறந்தாலும் அவர்களின் பிள்ளை மட்டும் அவர்களை பற்றி கவலைப்படுறான் என்ற சாந்தி. நாம வாழ்க்கையிலே பிஸியாகி வேலை, செலவு, பொறுப்பு, வாட்டம், கஷ்டம் இவைகள்ல சிக்குண்டு போகும்போது ஒரு நாள் திடீர்னு நம்ம அப்பா இருந்தா இப்படியே நான் அமர்ந்திருக்க மாட்டேன். அப்பா என்னை இப்ப பார்த்திருந்தாலே அவருக்கு நல்லா இருந்திருக்கும். நம்ம அம்மா இருந்தா நான் இப்படி அழுகையோடு இருப்பேனா? அவள் என் நெஞ்சி தடவி தூங்க வைப்பாளே என்ற நினைப்பு வருது. அப்படி சோகமாக நம்மால் நினைக்கப்படும் மலை போல அந்த நினைப்பு அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும் ஒரு வலியாக இருக்கும். நம்ம நினைப்பு நம்மளையே வருத்துறது போல அவர்களின் ஆன்மாவையும் நடுங்க வைக்கிற. கனவிலே ஏன் வர்றாங்க? ஒரு ஆன்மா நம்ம தொட்டு பேச முடியாததால தான் கனவை தேர்ந்தெடுக்கிறது. நம்ம மனசு அமைதியா இருக்கிற நேரம் இருப்பது கனவு. அங்கேதான் அவர்கள் நம்ம பார்க்க வருவாருங்க. நம்மோட உடம்புக்கு தெரியாமல நம்மோட ஆன்மாவுக்கு சொல்றது, மகனே, மகளே, நான் உன்னை விட்டு போயிடலே, நான் உன்கிட்ட தான் இருக்கேன். சில சமயம் அவர்கள் சிரிச்சா நம்ம வாழ்க்கை சீராகும். சில சமயம் அவர்கள் அழுதால் அது நமக்கான ஒரு எச்சரிக்கை. நீ மனசுல வலி வச்சு வாழாத, என்ன நினைச்சா துக்கப்படாத, அன்போட நினைச்சுக்கோன்னு சொல்லுறது ஒரு ஆன்மா அமைதியா இருக்க வேண்டுமானால் நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும். நம்ம அன்பு உண்மையானதாக இருக்கணும். நாம திதி கொடுக்கும்போது ஒரு மென்மையான அமைதி அந்த வீட்டின் மூலையில் பரவுகின்றது. அதனால்தான் பெரியவர்கள் சொல்லுவாங்க, திதி செய்தால் மூச்சு நிற்கும். நோ, அது உடம்புக்கு அல்ல, அது ஆன்மாவின் என்றுமிருந்த வருத்தத்திற்கு மூச்சு, அதற்கான சாந்தி. ஒரு தந்தை இறந்தாலும் அவன் மகனை காக்க விரும்புவான். வீட்டின் வெளியே இரவுலா நடக்கிற பிள்ளை பாதுகாப்பாக வந்தாச்சுன்னு அந்த ஆன்மாதான் பாதைப்படுத்தும். ஒரு தாய் இறந்தாலும் அவ பிள்ளை சாப்பிடாம இருந்தா அவளை பார்த்து அவளோட ஆன்மா அழும். நம்ம தொண்டை அடைக்குது, காரணம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த அன்பு உணர்வு சொல்றது, உடம்ப காக்கு, உன்னை காக்கு, நான் உன்னை காக்குறேன். இறந்த ஆன்மா பயமா வராது, பயப்படுத்த வராது, ஒருபோதும் நம்ம வாழ்க்கைய கெடுக்க வராது. நம்ம வாழ்க்கைய காக்க மட்டுமே வருகிறது. நம்ம அடிகள் தவறாமல், நம்ம மனம் தளராமல், நம்ம வாழ்க்கை சரியா போகணும்னு நிக்கிறது. நமக்கு நாமே தெரியாம நம்ம செய்யும் பல செயல்களுக்கு பின்னாலே அவர்களின் ஆசீர்வாதம் இருக்கும். நம்ம தப்பான இடத்துல போகிறோமா என்ற ஒரு உணர்ச்சி நம் உள்ள தோன்றுவது கூட அவர்களால் தான் நாம பலமுறை தனிமையில் அமர்ந்து அழுவோம். எதுக்காக அழுதோமே தெரியாது. ஆனா அந்த நேரம் நம்ம பக்கத்துல ஒரு ஆன்மா இருக்கிறது. நம்ம அழுகையை தாங்காம நம்ம அழுததாலே வருந்துற ஒரு நிழல். அது நம் அன்பானவர்கள். நாம் பார்க்க முடியாமலே நமக்கு ஆறுதல் தர முயற்சிக்கிறவர்கள். நாம் இறந்தவர்களை மறந்தாலும் அவர்கள் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். உலகம் மாறினாலும், வாழ்க்கை எத்தனை தூரம் போனாலும், ஒரு ஆன்மாவுக்கு தன் குடும்பம் என்பது நிலையானது. நம் பாதுகாப்பு, நம் நலன், நம்ம வாழ்வு அனைத்தும் அவர்களின் ஆசீர்வாதத்திற்குள்ளேயே இருக்கிறது. நம்ம நல்ல செய்தி நம்ம வாயிலிருந்து வராத முன்னாலேயே அவர்களின் ஆன்மாவுக்கு தெரியும். நம்ம கஷ்டம் வரும்பொழுது நம்ம கை நடுங்கிற முன்னாலேயே அவர்களின் ஆன்மா உணர்ந்திருக்கும். மக்களே, இறப்பு என்பது உடல் பிரிவு, ஆன்மா பிரிவல்ல. அன்பு பிரிவல்ல, பாசம் பிரிவல்ல. நம்மளோட வாழ்ந்தவர்கள் உடம்பை விட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நம்ம மனதை விட்டு பிரிய மாட்டார்கள். நம் வீட்டின் வாசலில், நம் நிழலில், நம் மூச்சின் அருகில் அவர்களின் அன்பு இருக்கிறது. நாம் நல்லபடியாக வாழ்ந்தாலே அவர்கள் அமைதி அடைப்பார்கள். நம்முடைய நினைவு, நம்முடைய திதி, நம்முடைய பாசம், அதுவே அவர்களின் உணவு, அவர்களின் நிம்மதி, அவர்களின்.